வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். நான் வந்து ஆக்சுவலி 2 ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளுடைய அம்மா. 2 பேருக்கும் 11 வயது ஆயிட்டுது. ஸோ என்னுடைய பிள்ளைகளோட நான் ஒர்க் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜை தான் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். என்கிட்ட வந்து ஒரு சில பெற்றோர்கள் toilet training வந்து பிள்ளைகளுக்கு எப்படி அக்கா செய்யலாம்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இன்றையான் வீடியோ. முதல்ல பிள்ளைகளுக்கு தயவு செய்து சின்ன வயதிலேயே வந்து நெப்பி ட்ரைனிங்கை ஆரம்பிச்சிருங்க. ஏன்னடா பிள்ளைகளுக்கு ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு 3-4 வயதிலேயே நீங்கள் வந்து toilet training ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு மிகவுமே இலகுவாக இருக்கும். பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்தா பிறகு லைக் ஒரு 7-8 வயதுக்கு பிறகெல்லாம் நீங்கள் தொடங்குனீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ 3-4 வயதில் நாங்கள் ஆரம்பிக்கல ஒரு 3-4 கிழமையில நாங்கள் ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வளர்ந்தா பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு நிறைய காலங்கள் எடுத்துக்கொள்வாங்க அந்த toilet training செய்கிறதுக்கு. ஸோ முடிஞ்ச அளவு ஒரு சிறு வயதில் இருந்தே உங்களோட பிள்ளைகளுக்கு உரிய டாய்லெட் ட்ரைனிங்கை ஆரம்பிச்சிருங்க. நான் எந்த பிள்ளைகளுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணினேன்றதை சொல்லுறேன். அநேகமாக அது உங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா 2 பிள்ளைகளுக்குமே ஒன்றா தான் ட்ரெயின் பண்ணினான். எனக்கு உண்மையாக ஒரு 3-4 கிழமையிலேயே அவங்க வந்து டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. நானுமே ட்ரெயின் பண்ணினது ஒரு கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டுது. எனக்கு அப்போ நாலேஜ் இருக்கையில் பிள்ளைகள் கொஞ்சம் லேட்டாக செய்வாங்க செய்வாங்கன்னு கொஞ்சம் ஒரு 5 வயது ஆயிட்டுது. ஆனால் ஒரு 3-4 கிழமையிலேயே பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா குயிக்காக பிடிச்சிட்டாங்க. 2 பேருக்குமே ஒன்றாவே நான் ட்ரெயின் பண்ணினான். நான் எப்படி செய்தேன்னா, பிள்ளைகளுக்கு முதல்ல டாய்லெட்டுக்குள்ளேயே வந்துட்டு பிள்ளைகளுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி விஷுவல் ஷெடியூல் போட்டிருந்தேன் நான். இப்போ டாய்லெட்டுக்குள்ளே போன உடனே நாங்கள் என்ன செய்ய வேணுமன்ற ஷெடியூல் இருக்குது தானே பிக்சரோட, அதை வந்து என்ன செய்வேன்னா பிள்ளைகள் பார்க்குற மாதிரி அதை வந்து ஒட்டி வச்சிருந்தேன். அந்த பிக்சர் எல்லாம் நீங்கள் இலகுவாகவே வெப்சைட்டுகளில் எடுக்கலாம். அநேகமாக நான் யூஸ் பண்ணுற படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்விங்கிள் என்ற வெப்சைட்டில் எடுக்கிறது. நிறைய பிக்சர்கள் அதில் ஃப்ரீயாகவும் இருக்குது. நீங்கள் மந்த்லி பே பண்ணீங்கன்றாலும் அதில் வந்து நிறைய படங்கள் இருக்குது. உங்களுக்கு சோஷியல் ஸ்டோரி இருக்குது, இந்த மாதிரி டெய்லி ரூட்டீன் பிக்சர்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் தான் நான் என்ன செய்தேன்னா அந்த விஷுவல் ஷெடியூல் வந்து டாய்லெட்டில் பிள்ளைகளுக்கு ஒட்டி வச்சுருந்தேன். ஒருவேளை உங்களோட குழந்தைகளுக்கு சோஷியல் ஸ்டோரி சொன்னாலும் விளங்கும்னு சொல்லி சொன்னால் அதையுமே நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்க. சோஷியல் ஸ்டோரி இப்போ அநேகமான பிள்ளைகளுக்கு விளங்குதோ விளங்கு இல்லையோ, நீங்கள் நைட்டில் ஸ்டோரி டைம்னு ஒன்று வச்சுருப்பீங்க தானே, அந்த டைமில் என்ன செய்யுங்க, பிள்ளைகளுக்கு toilet training எப்படி செய்கிறது என்ற சோஷியல் ஸ்டோரியை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை சோஷியல் ஸ்டோரியில ஹெல்ப் வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பள்ளிக்கூடத்தை கேட்டாலும் மேபி அவங்களும் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி லெமினேட் பண்ணி அழகாக அனுப்பி விடுவாங்க. அது தவிர சின்ன குட்டி குட்டி வீடியோ கிளிப்ஸுகளும் இருக்குது யூடியூப்பில். எப்படி வந்து toilet training, டாய்லெட்டுக்கு போகிறது, அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேணுமன்ற அந்த வீடியோஸ் எல்லாமும் இருக்குது. டைம் இருக்கும் போதெல்லாம் பிள்ளைகளுக்கு அதையுமே ஒருக்கா ப்ளே பண்ணி காட்டுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ படங்கள் மூலமாக பிள்ளைகளுக்கு காட்டும் போது தான் நிச்சயமாக அவங்க வந்து விளங்கி கொள்வாங்க. நான் வேறு என்ன செய்தேன் நான்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகளுக்கு பாத்ரூம் போக வேணுமோ இல்லையோ என்ன செய்வேனுண்டா, ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பிள்ளைகளை கொண்டு போய் டாய்லெட்டுக்குள்ளே இருத்துறேன் நான். அவங்களுக்கு விவி வரதோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை. அது எனக்கு உண்மையாக அப்போயெல்லாம் தெரியாது அவங்களுக்கு பாத்ரூம் போக வேணுமா இல்லையாண்டு. அப்போ என்ன செய்வேனுண்டா, ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை 2 பேரையுமே கொண்டு போய் கொண்டு போய் இருத்தி இருத்தி விடுறேன் நான். ஆனால் என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த டாய்லெட்டில் அப்போ போய் இருந்து பழக்கம் இல்லை தானே, வெளியில் வந்த பிறகு ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. முதல்ல நப்பியை கட்டி கொண்டே தான் வந்து டாய்லெட்டில் கொண்டு போய் கொண்டு போய் வச்சு கொண்டு இருந்தேன் நான். பிறகு என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால், நப்பியை ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு ஷோர்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு பிள்ளைகளை விடுறது. ஆக்சிடென்ட்கள் கண்டிப்பாக நடக்கும் தான். நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கைக்குள்ள டாய்லெட்டில் கொண்டு போய் வைக்கும்போது இருக்க மாட்டாங்க. பிறகு வெளியில் பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு வந்த உடனே ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட்கள் நடக்கும். அதுக்கு நிறைய பேஷண்ட் இருக்கணும், உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்கணும், நீங்கள் நல்ல காமாக இருக்க வேணும். பிள்ளைகள் ஒரு வேளை ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கன்னா that's okay. பிள்ளைகளோட கத்தாதீங்க, ஏண்டா அவங்க வேணும்னு செய்கிறது இல்லை தானே. அவங்களுக்குரிய டைமை தயவு செய்து தாராளமாக நீங்கள் கொடுங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை கொண்டு போய் டாய்லெட்டில் வைக்கிறது. பிறகு என்ன செய்தேன்னா, நப்பியை ரிமூவ் பண்ணிவிட்டு சோர்ட்ஸை போட்டு விட்டுட்டு என்ன செய்வேன், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா கொண்டு போய் வைக்கிறது. பிறகு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கொண்டு போய் வைக்கிறது. அப்படி வச்சு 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 பழக்கத்தான் அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் விளங்கிட்டது, ஓகே நாங்கள் வந்து டாய்லெட்டில் போய் தான் நாங்கள் விவி செய்ய வேணுமன்றது விளங்கினது. இது மாதிரி தான் நான் வந்துட்டு ட்ரெயின் பண்ணி நான் பிள்ளைகளை விஷுவல் டைம் டேபிளை மூட்டி வச்சுட்டு அடிக்கடி டாய்லெட்டுக்குள்ளே கூட்டி கொண்டு போகிறது. ஆக்சிடென்ட் நடந்தாலும் நான் வந்து கத்தவே மாட்டேன், அதை க்ளீன் பண்ணிவிட்டு. ஆனால் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நீங்கள் கண்டிப்பாக டாய்லெட்டில் போய் தான் இப்படி வீதியெல்லாம் செய்ய வேணும், இப்படி செய்யக்கூடாது. அதுகளெல்லாம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்த விளங்கப்படுத்த ஒரு 3-4 கிழமை இருக்குமென்று நினைக்கிறேன். பிறகு அவங்களுக்கே விளங்கிட்டது, அவங்களே போய் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே போல் நீங்கள் இன்னொன்று செய்யலாம் என்னென்னா, டாய்லெட் சீட் வந்துட்டு பிள்ளைகளுக்கு ஒரு வேளை கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கும் ஏதாச்சும் சின்ன ஒரு டாய்லெட் சீட்டாக ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது பிள்ளைகளை நீங்கள் வந்து டாய்லெட்டில் கொண்டு போய் இருத்தேக்கில் கீழே வந்து காலுக்கு ஒரு ஸ்டூல் ஒன்றை கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் பிள்ளைகளோட கால் வந்து ஒரு தரையில் பட்டால் பரவாயில்லை. இப்போ கால் வந்து நிலத்தில் படாமல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஸ்டூல் வச்சா தான் அவங்க வந்து ஒரு பேலன்சிங்காக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு உரிய மாதிரியான சின்ன சின்ன இந்த மாதிரி வசதிகளையும் கொஞ்சம் செய்து கொடுங்க. செய்து கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிள்ளைகள் வந்து toilet training வந்து ஈஸியாக நாங்கள் சேவிக்கலாம். நாம் யோசிப்போம் உண்மையிலேயே வந்து, ஐயோ இந்த டாய்லெட் ட்ரைனிங்லாம் எவ்வளோ கஷ்டமான வேலை, இந்த பிள்ளைகளை இப்போ தான் செய்வாங்களோண்டு. சத்தியமாக அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது வந்து கனகாலம் இழுக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. நானே அப்படித்தான் யோசிச்சு கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு 3-4 கிழமை தொடர்ச்சியாக நாங்கள் செய்தோம்னா கண்டிப்பாக எங்களோட பிள்ளைகள் வந்துட்டு செய்வாங்க. அதுக்கு ஒன்றே ஒன்று, நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும், காமாக இருக்க வேணும். பிள்ளைகளுக்குரிய அந்த டைமையும் நீங்கள் தாராளமாக கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக எங்களோட பிள்ளைகள் வந்து அந்த டாய்லெட் ட்ரைனிங்லேருந்து பிள்ளைகளை நீங்கள் இலகுவாக கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து யூகேலாம் நிறைய நாடுகள்லேயுமே வந்து சம்மர் ஹாலிடே என்றபடியால் தாராளமாக நீங்கள் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெண்டா அநேகமாக நான் நினைக்கிறேன் ஒரு 6 கிழமை யூகேலாம் ஹாலிடே வருகுது. அதே போல் வேறு வேறு நாடுகள்லையும் இந்த சம்மர் ஹாலிடே வந்து நல்ல லாங் பிரேக் தானே. இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட பிள்ளைகளுக்கு டாய்லெட் ட்ரைனிங்கை வந்து இலகுவாக செய்து விட முடியும். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.